வாங்க, இன்றைக்கி நம்ம ஆப்பம் மற்றும் இட்லி அரிசி எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாங்களா? இது வந்து தோசை அரிசி. ஃபஸ்ட்டு நான் ஆப்பத்துக்கு ஊற போட்டுக்கிறேன். தோசை அரிசி காப்படி உலக்கில் ஒரு அளக்கு, நம்ம எந்த உலக்கில் எடுத்துருக்கோமோ அதே உலக்கில் வந்து இட்லி அரிசி சேர்த்துட்டு நல்லா கழுவி சுத்தப்படுத்தி ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ 100 உலக்கில் உளுந்து எடுத்துக்கலாம். உளுந்து வந்து நான் 2 உலக்கு எடுத்திருக்கேங்க. எடுத்துட்டு நல்லா கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துட்டு நல்ல தண்ணியில் கழுவிட்டு நல்ல தண்ணியிலே ஊற வைங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். அடுத்து நம்ம இட்லி அரிசிக்கு எப்படி ஊற வைக்கலாம்னு பார்க்கலாம். காப்படி உலக்கில் அதே உலக்கில் வந்து நான் 2 உலக்கு வந்து இட்லி அரிசிக்கு இட்லி அரிசி இருக்கு இல்லையா, அந்த அரிசியை ஊற வைக்க போகிறேன். குண்டு குண்டு அரிசியாக இருக்கும் இல்லையா, அது ஊற வைக்க போகிறேன். இப்போ இந்த உலக்கில் வந்து உளுந்து ஊற வச்சுக்கலாம். என்னடா இது ஒரு ரெசிபின்னு இதெல்லாம் காமிக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. நம்ம இட்லி அரிசிக்கு நல்லா பெர்ஃபெக்டாக நம்ம மாவு அரைச்சா தான் இட்லி நல்லா பஃபுன்னு வரும். சும்மாலாம் இட்லி வந்து பஃபுன்னு வராதுங்க. நம்ம அரைக்கிற மாவில் தான், நம்ம உளுந்துலையும் நம்ம மாவு கரெக்டாக அரைக்க போய் தான் அந்த இட்லி நல்லா வருது. வாங்க அடுத்து நம்ம என்ன ஸ்டெப் பண்ணியிருக்கோன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா உளுந்து ஊறிடுச்சு. இப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம வந்து இட்லி அரிசி ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அப்போ வந்து தண்ணி கொஞ்சமாக ஊற்றிட்டு நம்ம வந்து உளுந்து வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தண்ணியை ரொம்ப ஊற்ற வேணாம். பக்கத்துலேயே நின்று தெளித்து தெளித்து நம்ம நல்லா இந்த உளுந்தை வந்து ஃபஸ்ட்டு ஆட்டிக்கலாம். சட்டுன்னு ஆட்டிருங்க. உளுந்து ஆட்டிட்டு நம்ம அடுத்து வந்து அரிசி மாவை ஆட்டிட்டு ரெண்டையும் உப்பு போட்டு ஓவர் நைட் நல்லா ஊற வச்சு நம்ம ஊற்றுனோம்னா நல்லா சூப்பராக வந்துடும். பாருங்கள், நல்லா பொங்கி பொங்கி ஆட்டுதில்ல. இந்த மாதிரி லைட்டாக தண்ணியை தெளித்து தெளித்து உங்கள்கிட்ட அந்த கரண்டி இருந்து, அதாவது இதிலே கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த ஸ்டிக் இருந்துச்சுன்னா அதை வச்சு நீங்கள் தள்ளி விட்டுக்கோங்க. நல்லா பெர்ஃபெக்டாக எனக்கு வந்து இது பண்ணிருச்சு. உளுந்தை பொறுத்தளவுக்கு ரொம்ப கெட்டியாகவும் ஆட்டக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் ஆட்டக்கூடாது. இந்த மாதிரி ஒரு கரெக்டான பக்குவமாக பார்த்து ஆட்டினோம்னா நல்லா வந்துடும். பாருங்கள், விழுகிறப்ப நல்லா எப்படி விழுகுதுன்னு சொல்லிட்டு ரொம்ப தண்ணியாக இல்லாமல் இப்படி போட்டோன்னே விழுகுது பார்த்தீங்களா, இதுதான் கரெக்டான பக்குவங்க. நம்ம அடுத்து வந்து அரிசியை போட்டு நம்ம ஆட்டி எடுத்துடலாம். இப்போ எல்லா உளுந்துகளையும் நம்ம அள்ளியாச்சு. பாருங்கள், நம்மளுக்கு இவ்வளோ உளுந்து கிடச்சிருக்கு. இப்போ அடுத்து வந்து நம்ம இட்லி அரிசியை போட்டு ஆட்டி ரெண்டையுமே உப்பு போட்டு கரைச்சி, அதாவது கரைக்கிறதுலேயும் ஒரு பக்குவம் இருக்குதுங்க. நல்லா அடி ஒட்ட கரைச்சி நம்ம ஓவர் நைட்டு வந்து அதை வந்து வச்சிடலாம். அடுத்து வந்து நம்ம என்ன அரைக்க போகிறோம்னா, பாருங்கள், இது வந்து நம்ம இன்னும் நல்லா நைஸாக அரைச்சிருச்சுங்க. அடுத்து வந்து நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லையா ஆப்பத்துக்கு, ரெண்டுமே நம்ம வந்து ஆட்டி அட் அ டயத்தில் ஆட்டி வச்சிட்டோம்னா நம்ம ஒரு நாளைக்கு நம்ம ஆப்பம் சுட்டுக்கலாம், ஒரு நாளைக்கு நம்ம வந்து தோசையுமே நம்ம சுட்டுக்கலாங்க.
அடுத்து வந்து நம்ம வந்து ஆப்பத்துக்கு ஊற வச்சுருந்தோம் இல்லையா? இப்போ வந்து அதே கல்லுலேயே நான் வந்து ஆப்பத்துக்கு வந்து போட்டுறேன். நான் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அரிசியை போட்டுக்கிறேங்க. இப்போ சைடில் வந்து நம்ம இட்லி மாவுக்கு வச்சுருந்தோம்ல, உப்பு போட்டு நான் கரைச்சிக்கிறேன். கரைச்சி நல்லா அடி ஒட்ட நல்லா கரைச்சிக்கணும். நல்லா அடித்து துவச்சி கரைக்கிறாப்புல நல்லா கையை விட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ ஓரளவுக்கு நம்மளுக்கு ஆப்பத்துக்கு இந்த அரிசி ஆட்டிருச்சு. இப்போ நம்ம ஆப்பத்துக்கு கம்மியாக தான் நம்ம வந்து குவான்டிட்டி போட்டிருந்தோம். அதனால இதுலேயே நான் வந்து உளுந்து சேர்த்து நல்லா அரைச்சா நம்மளுக்கு ஒரு சூப்பரான 2 ரெசிபி.